என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி வந்திருக்கோம். எதுக்கு வந்து திருத்தணிக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாலசுப்ரமணியன் திருக்கோயில் திருத்தணி எதிர்க்கையும் இருக்குது. எதுக்கு இந்த இன்னைக்கு வந்து வந்திருக்கோம், நம்ம இந்த இடத்துக்கு விசிட் பண்ணி வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனான ஒரு குழந்தையை வந்து சந்திக்க வந்திருக்கோம். என்ன அந்த குழந்தை வந்து மனநல பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 12 வயசு ஆகுது. அந்த குழந்தை நம்மளோட சேனலில் ஒரு 10 நாளாவே வந்து அதை பற்றி போட்டுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க ஃபோன் நம்பர்லாம் போட்டாங்க. நம்ம விசிட் பண்ணி இந்த திருத்தணிக்கு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ, என்ன உதவி வேணுமோ, நம்ம கண்டிப்பாக அந்த உதவியை போய் நம்மளால முடிஞ்சது நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக கண்டிப்பாக அவங்களுக்கு போய் நம்ம செய்வோம். வாங்க நண்பர்களே. பாப்பா, என்னம்மா இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க? சாப்பிட்டியா? உங்க அம்மா இல்லை? வாங்கம்மா. வணக்கம்மா.
நல்லா இருக்கிறீங்களா மேடம்?
நல்லா இருக்கேன், வாங்கம்மா.
எனக்கு நான் கூப்பிட்ட ஒரு பேச்சுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி மேடம்.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா. ஆமா.
ஏற்கர் குறி ஏற்கர் ஏற்கர்
ஆமாம்மா. ட்ரெஸ் போட்டுக்கலாமாய்யா? ட்ரெஸ் போட்டுக்கலாமா? எத்தனை வருஷமா இருக்கு இந்த மாதிரி குழந்தைக்கு?
பிறந்ததுலேருந்தே அப்படிதான்.
பிறந்ததுல இருந்தேவா? 10 வயசுல இருந்தா? தூக்கி அப்படியே படுத்துக்கோ.
ம் சட்டை போட்டுக்கலாமாப்பா?
चुप इधर यहाँ यहाँ धागी जाओ धागी जाओ।
இந்த
यहाँ दे यहाँ दे।
என்னம்மா?
चल कना धर लो।
சரி. ஹாய், குழந்தைக்கு புது ட்ரெஸ். பேர் என்னது?
சரவணன்.
சரவணன் புது ட்ரெஸ் போட்டாச்சு. சொல்ல குட்டி என் பவளமே. பா பத்தா, பூவா சாப்பிட்டியா? பூவா சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ சாப்பிட்டேன்.
பூவா சாப்பிட்டீங்களாம்மா?
போல் காது தான் காது.
பூவா சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டியா? சரி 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 சரி. எத்தனை வருஷமா அந்த மாதிரி பிள்ளைக்கு இருக்கு?
12 வருஷமா இருக்குது மேடம்.
12 வருஷமா?
பிறந்ததுலேருந்தே அப்படிதான் இருக்கு.
பிறந்ததுல இருந்தேவா? ஐயோ, டாக்டர்கிட்ட காமிச்சிங்களா?
காமிச்சேன்.
அப்படிங்களா? நீங்க வந்து நம்ம சேனல்ல வந்து நீங்க ஃபோன் நம்பர்லாம் போட்டீங்க. நானும் உங்களுக்கு ஃபோன் போட்டேன், உடனடியாக வந்தது. ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம் மேடம். இவ்வளோ தூரம் திருத்தணிலேருந்து வந்துக்கிறீங்க உங்க ஊர்ல இருந்து.
உங்களுக்கு பரவாயில்ல.
ரொம்ப நன்றி.
உங்க பசங்க எத்தனை பசங்க?
4 பேர் மேடம்.
எங்க காணோம்?
3 பொண்ணு.
காட்டுங்க. எங்களுக்கு 3 பொண்ணு.
உஜாலு பெண் உஜாலு.
இவரு
என் வீட்டுக்காரர் மேடம்.
உங்க வீட்டுக்காரா? சரி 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 சரி.
வீட்டுக்காரு, அது என் 3 பசங்க, என் பையன்.
இவங்கெல்லாம் உங்க ரிலேஷன்ஷிப்பா? காட்டுப்பா அப்படி.
தேகல் தக்கல் மூணு தேக்கல்.
எல்லாம் ரிலேஷன்ஷிப்பா? சரி சரி சரிம்மா. நீங்க வந்து கவலைப்படாதீங்க.
ம்
டாக்டர்கிட்ட எல்லாம் கூட்டு போனீங்களா? எல்லாம் சரியாச்சா?
இல்லை மேடம், அவன் பிறந்ததுலேருந்தே அவ்வளோதான். 12 வயசு ஆனாலும் நடக்க மாட்டேன்னு சொன்னான் மேடம்.
அப்படியா? சரி சரி சரி. நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க. இப்ப உங்களுக்கு எந்த உதவின்னு ஒண்ணு கேட்டீங்கல்ல?
உதவி கேட்டது அவனுக்கு அடிக்கடி பாத்ரூம் போயிடுறான், என்னால் க்ளீன் பண்ண முடியல.
ஆ
அதனால பேம்பஸ் எதிர்பார்த்தேன் நான்.
ஆ சந்தோஷமா?
எத்தாந்து குத்திங்க. ஆ சந்தோஷம் மேடம்.
வேற என்ன உதவி கேட்டீங்க?
அரிசி கேட்டிருந்தேன், அதை நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. ட்ரெஸ்ஸு கேட்டேன், ட்ரெஸ்ஸு கூட போட்டு விட்டுக்கிறீங்க.
நல்லா இருக்கா?
ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி. சரி, அரிசி வண்டியில இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
ம் ம் சரி.
நீங்க கவலைப்படாதீங்க, சரிங்களா? இருமா தங்கப்பிள்ளை, வீட்டுல இருக்கிறோம்.
பீர் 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 ஆயிடு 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 அக்கா
இப்போ அரிசி எடுத்து வந்துட்டு சொல்ல. அம்மா இல்ல பா.
போயிடு.
ம் சரிம்மா, நாங்க அரிசி எடுத்துட்டு வரீங்களா என் கூட? அரிசி எடுத்துட்டு வந்துடலாம்.
அஜால பே மூட்டை மூட்டை பள்ளி.
இந்தாடி செல்லம், இந்தாங்கம்மா. இது குழந்தைக்கு இன்னொரு ட்ரெஸ் இருக்கு, நீங்க உடுத்து மாத்துக்கு இது பண்ணிக்கோங்க.
ஆ சரி மேடம். ஆ சரி மேடம்.
இந்த இருங்க, அரிசி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மேடம்.
அப்படியே வா, அப்படியே எடுத்துருப்போம் எடுத்துருப்போம்.
ம் அப்படியே இறக்கி வச்சிருங்க. ம் ம் இந்தாங்கம்மா. எப்பா நீங்கள் அரிசி மூட்டை கேட்டீங்கல்ல, அரிசி பாப்பாக்கு இந்த அரிசி மூட்டை ஓரமாக வச்சிடுறேன். இந்தாங்க தம்பிக்கு பிஸ்கெட்டு. தாங்க அப்படியே இருங்க இருங்க வர. ம் ம் ஆ thank you.
சாந்தி.
இந்தாங்க ரஸ்க்கு, இந்தாங்க மிளகாத்தூள், இந்தாங்க எண்ணெய், இந்தாங்க புளி, இது கடு உளுத்தம் பருப்பு, இந்தாங்க உள்ளே வச்சு அப்புறம் வச்சுக்கோங்க, அப்புறம் வச்சுக்கோங்க.
ரஸ்க்கு பாக்கெட்.
இந்தாங்க சர்க்கரை. ஓகே, சந்தோஷங்களா?
ரொம்ப சந்தோஷம் மேடம். என்னைக்குமே உங்களை மறக்க மாட்டேன் மேடம். எங்க நான்
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னம்மா, வா வா வா.
தூக்கிக்கோங்க மேடம்.
ஆமா
ஃபேன் ஃபேன் வீடியோ வீடியோ.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமாம்மா?
ரொம்ப சந்தோஷம் மேடம். நீங்க செஞ்சது ரொம்ப நன்றி மேடம்.
சந்தோஷங்க. ஆமா,
எங்க நாள் முழுதும் உங்களை மறக்க மாட்டேன் மேடம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கம்மா
நான் சொன்னதுனால நீங்க எவ்வளவு தூரம் இருந்தாலும் எங்க ஓடி வந்து என் புள்ளைய எங்களையும் பார்த்துட்டு போறீங்க. ரொம்ப சந்தோஷம் மேடம்.
சரிங்கம்மா. அப்பா உங்களுக்கு சந்தோஷமா? நீங்க கவலைப்படாதீங்க. எந்த உதவியா இருந்தாலும் இங்க வாங்க. இவர் வந்து இவங்களுக்கு வந்து இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து திருத்தணி வந்திருக்கிறோம். திருத்தணி வந்து இவங்களோட கஷ்டத்தெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுக்கிட்டு குழந்தைக்கு என்ன தேவை, அன்றாட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்தான். ஆனா வந்து முக்கியமா அவங்க கோரிக்கை என்ன வச்சதுன்னு கேட்டீங்கன்னா, பேம்பர்ஸ் இல்ல, எங்களால் ஒண்ணு ஒண்ணு வாங்க முடியல அப்படின்ட்டு Thirunangai Roja amma channel மூலியமா இப்போ உங்களுக்கு எல்லா பொருளும் கொடுத்தாச்சு. அரிசி மூட்டையில இருந்து மல்லிகை பொருட்கள் இருந்து எல்லாம் கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷம். நீங்க மேற்கொண்டு குழந்தைக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. எங்கனால முடிஞ்சது கண்டிப்பா திருநங்கை ரோஜா அம்மா யூடியூப் மூலியமா உங்களுக்கு வழங்கப்படும்.
கண்டிப்பா மேடம்.
சரிங்களா?
கண்டிப்பா மேடம். ரொம்ப thanks madam.
நீங்க எதுவும் நினைக்க வேண்டாம்.
ரொம்ப thanks madam. உங்களை என்னைக்குமே மறக்க மாட்டேன் மேடம்.
பரவாயில்ல, இருக்கட்டும். பாப்பா பாருங்க.
சரவணன்
ரொம்ப அறிவா இருக்கிறான். என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப கவனிக்கிறான். நம்ம என்ன பேசுறோமோ சிரிக்கிறாப்ல. பாருங்க, தங்கச்சி எல்லாம் கூப்பிடுறாரு. வாங்க வாங்க, அவங்க வாங்க வாங்க பாருங்க, கூப்பிடுறான் பாருங்க.
வாங்க வாங்க வீடியோ பிடிக்கும். அவளுக்கு அவளுக்கு
தங்கச்சி எல்லாம் கூப்பிடுற, வாடா வா பாருங்க. அவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் தங்கச்சி கூட பிறந்தவங்க ஃப்ரெண்டா எல்லாம் கூப்பிடுறேன். நல்லா அறிவா இருக்கிறான். அவ்வளவு சிரி சிரிக்கிறான். நான் வந்த உடனே ரொம்ப கஷ்டமா இருக்குது.
புச்சதா மாச்சின புச்சது புச்சதா புச்சதா அக்கன புச்சதா.
உச்சி கொடு முத்தம் கொடுக்குறான். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு. எவ்வளவு குடும்பத்துல வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. ஆனா கடவுள் வந்து இந்த மாதிரி சூழ்நிலையை வந்து கடவுள் கொடுத்துட்டா. ஆனா சொல்லவே முடியல எனக்கு. அவ்வளவு ஒரு
பாலி வரலனாலே
இந்த பிள்ளைங்க வாழ்க்கை இந்த மாதிரி இருக்குது. கடைசியில பாத்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதனால அந்த பிள்ளையோட வாழ்க்கை கண்டிப்பா இந்த குழந்தை வந்து நல்லபடியா இருக்கணும்னு எல்லா கடவுள்கிட்ட வேண்டுங்க. தயவுசெய்து பாக்குற மக்கள் நீங்க எல்லாருமே வந்து நீங்க வேண்டிக்கங்க. இந்த குழந்தையோட அணுகு நல்லா இருக்கணும். இன்னைக்கு நம்ம திருத்தணிக்கு வந்து இந்த குழந்தைக்கு வேண்டிய உதவி அவங்க குடும்பத்தை சேர்ந்து எல்லாமே பண்ணியாச்சு. கவலைப்படாதீங்கம்மா. சரிம்மா, என்னால வச்சுட்டு இருக்க முடியல புள்ளைய. ஓரம் வந்துருங்க, ஓரம் ஓரம் வந்துருங்க, வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
அம்மா அம்மா
அம்மா சரி தங்கம். அப்பே அப்பே அப்ப இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு.
சரவண ஆயுது ஆயுது அக்கனதே அக்கா அக்கனதே
நல்லா பிஸ்கெட் சாப்பிடணும்னா நல்லா இருக்கணும், சரியா?
அசல் ஜபல் சூப்பரா சாபல்.
சரிடி என் சவரமே, சரிடி என் பட்டு.
போ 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 அப்படிக்கா போ.
வா, இங்க வா, அம்மாட்ட வா, வா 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 வா, அப்படியே வா, பின்னாடி வா, அப்படியே தம்பி இப்படி கூட்டிட்டு போ. வா வா, அம்மாட்ட வாடி செல்லம், வாடி பட்டு, வா வா வா, கிட்ட வா. சவரம் சவரம். பட்டா மாறி.
அவன் சாப்பிட்றது அந்த சாப்பாடு மட்டும்தான் மேடம். அந்த ஒரு பொருள் தான் மேடம் கேட்டாங்க. நீங்க இவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்து ரெட்டின்ஸ்ல இருந்து கொடுத்துனுக்கிறீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
வணக்கம் மேடம். என் குழந்தைக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இந்த மாதிரி எத்தனையோ குழந்தைங்க இருக்கிறாங்க. அத்தனை குழந்தைங்க உங்க இதுல மூலியத்துல நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப புண்ணியமா போகும்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு நன்றியா இருக்கும்.
சரிங்கம்மா,
எத்தனையோ பசங்க இந்த மாதிரி இல்லாதவங்க கூட இருக்கிறாங்க.
கண்டிப்பா
அவங்களையும் நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. உங்க சேனல் மூலியமா நீங்க ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பாம்மா. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
கண்டிப்பா
கண்டிப்பா வந்து இன்னும் பல மக்களுக்காக ஆண்டவர் வந்து என்னை பல நோய் நொடி இல்லாத வச்சிருக்கணும். இன்னும் பல மக்களுக்கு உதவி செய்யணும்ட்டு நான் வந்து இந்த வீடியோ மூலியமா கேட்கிறேன். உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட பிளெஸ்ஸிங் மேலும் மேலும் எனக்கு கொடுங்க. மேலும் மேலும் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இன்னும் பல மக்களுக்கு பல உதவிகளை இன்னும் சிறப்பா செய்யலாம். சரிங்கம்மா, கவலைப்படாதீங்க. சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம். அம்மா வணக்கம்மா, வரம்மா, பத்திரமா பார்த்துக்கங்க. வரேன், வரம்மா, வரேன். பிள்ளைய பார்த்துக்கங்க.
ஆ சரி மேடம்.
பத்திரமா.
சரி, டாட்டா பாய், டாட்டா.
பாய், டாட்டா. வரம்மா, பார்த்துக்கங்க.
ஆ சரிக்கா. சரி.
வரேன்ப்பா, பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கங்க.
ஆ ரொம்ப நன்றி மேடம்.